Toss win by GCM, back at court. Ilanthamilan goes to right. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் ஆட இருக்கும் அணிகள் சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து வள்ளுவர் உத்தரம் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனையும் அடுத்த ஆடுகளம் ஒன்றில் சாமி அகாடமி சேலம் வள்ளுவன் உக்கரமம். ஆடுகளம் இரண்டிலே நேர்பாய்ஸ் அன்பு தம்பி கரட்டுப்பாளையம் சூர்யா பிரதர்ஸ் VPKC Thalavai Pettai.
சிறந்த ஒரு புடி, முதல் வெற்றி புள்ளி துவங்கியுள்ளனர் இளந்தமிழன். மீண்டும் ஒரு புடி இளந்தமிழன். Third raid Ilanthamilan, third raid. ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் ரைட். ரைடரால் GCM Tiruppur தனது வெற்றி புள்ளியை துவங்கியுள்ளது. GCM 1, இளந்தமிழன் 2. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி GCM 2-2 சம வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி GCM Tiruppur.
எதுல ஒன்றிக்கு
இதனைத் தொடர்ந்து சாமி அகாடமி சேலம் வள்ளுவர் உக்கரம் ஆடுகளம் ஒன்றில் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயோ ஓட்டப்பாறை காய்ஸ்
ஓட்டப்பாறை கைஸா இப்படியே நிக்கிறானா புடிச்சுக்கிட்டு.
பின்னாடி நிற்கிறாரு கிரிக்கெட்ல ஸ்டேட் போகுது. அவங்க தான் ஃபஸ்ட்டா?
ஆடுகளம் ஒன்றுக்கு சாமி அகாடமி சேலம் வள்ளுவன் உக்கரமும், ஆடுகளம் இரண்டுக்கு நேரு பாய்ஸ் அன்பு தம்பி கரட்டுப்பாளையம் சூர்யா பிரதர்ஸ் VPK Thalavaipettai.
மேட்டில் வாரமேவா?
ஆடுகளம் ஒன்றில் third raid do or die raid. ஆடுகளம் ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இளந்தமிழன். GCM 2 வெற்றி புள்ளி 2 பாயிண்ட்.
அருமையான ஒரு பிடி GCM. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 1 + 2 3 point GCM Tiruppur. GCM 10, Ilanthamilan 3.
அவங்க போடும்போது
GCM Tiruppur 10, Ilanthamilan 3. Bonus point GCM.
ஆடுகளம் 2 தேர்ட் ரைட்.
அருமையான ஒரு பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி GCM.
Ajith நம்ம ஆள் விளையாடுறானுங்க.
2 வெற்றி புள்ளிகள். அற்புதமான ஒரு சின்ன ஓட்டம். Half time side change. GCM Tiruppur 15, Ilanthamilan 3.
SKS Kottankurichi 14, Warrior Sundukampalayam 7.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணிகள் சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து வள்ளுவர் உக்கரம். இரு அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து வள்ளுவர் உக்கரம் ஆடுகளம் ஒன்றில்.
சனி, திங்கள், செவ்வாய், புதன்கிழமை வரைக்கும் தான் லீவு.
வினோத் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக களம் எண் 2ற்கு வர வேண்டும்.
வியாழக்கிழமை காலையில் ஆமா, அது இப்போ திடீர்னு மறுபடியும் அதுக்கு கொண்டு போய் பண்ண நம்ம ஆளுங்கள
20 ஆடுகளம் ஒன்றிலே 20 GCM. மீண்டும் 2 வெற்றி புள்ளி. 22 GCM Ilanthamilan Samathuvapuram 3. ஆடுகளம் ஒன்றுக்கு சாமி அகாடமி சேலம் வள்ளுவன் உக்கரம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சகுந்தலா ராமசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம்.
மற்றும் எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள LIC துரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இளந்தமிழன் கபடி குழு நடத்தும் மூன்றாம் ஆண்டு கபடி தொடர் போட்டிக்கு வருகை தரவிருக்கும் திரு LIC துரை அவர்களையும் சகுந்தலா ராமசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
தேர்ட் ரைட், களம் எண் 2இல் தேர்ட் ரைட்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சார் வாங்க, சாமி அகாடமி சேலம் வள்ளுவன் உக்கரம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திரு LIC துரை அவர்களையும் சகுந்தலா ராமசாமி அவர்களையும் விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம்.
Last 3 minutes. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே களம் எண் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகள் சாமி அகாடமி, அதனை எதிர்த்து வள்ளுவர் உக்கரம். இவ்விரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் காணுமாறு வேண்டுகிறோம். களம் எண் ஒன்றில் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே களம் காண வேண்டிய அணிகள் சாமி அகாடமி சேலம், அதனை எதிர்த்து வள்ளுவன் உக்கரம். இவ்விரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் காணுமாறு வேண்டுகிறோம்.
கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிடம். சார் வாங்க, சாமி அகாடமி சேலம் வள்ளுவன் உக்கரம்.
SKS Pattampoochi 16, Warrior Sundukampalayam 8.
Third raid களம் எண் 2இல் third raid.
Super tackle 2 point. Last minute, கடைசி ஒரு நிமிடம். களம் எண் ஒன்றில்
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 1 நிமிடம். சார் வாங்க சார், சாமி அகாடமி சேலம் வள்ளுவன் உக்கரம்.
களம் எண் ஒன்றில் ஆட்டம் முடிவுற்றது. உடனடியாக களம் காண வேண்டிய அணிகளான சாமி அகாடமி சேலம்.